இனிமேல் சீமான் பிரிவினை பேசுறான், தனிநாடு கேட்கிறேன்னு எவனாவது பேசினா தொலைச்சு விடுவேன். இந்தியாவே ஏன் நாடு? அதனால அம்பேத்கர் சொல்றாரா இல்லையா? அரசியல் சாசனத்தை நம்புறீங்கல்ல, அப்ப அவர் சொன்னதையும் கேட்கணும்ல. இந்த நாட்டை சொந்தம் கொண்டாடுவதற்கு ஒரு இனத்திற்கு உரிமை இருக்கிறது என்றால் அது தமிழர்களுக்கு மட்டும்தான் என்கிறார் அண்ணல் அம்பேத்கர். உனக்கு இல்லைன்னா இல்லைன்னா நான் எடுத்து காட்டுறேன். ஆம் அண்ணல், ஆம் அம்பேத்கர் சொல்வதை நான் ஏற்கிறேன் என்று ஜோதிபாஸ் ஐயாவும் சொல்றாரு. இமயத்தில் கொடியை நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். அது ஊரா நாட்டில் போய் நட்டு வந்தானா என் பாட்டேன். இமயத்தில் கல்லெடுத்து வந்த எங்கள் பெருமாட்டி கண்ணகிக்கு கோயில் கட்டினான் சேரன் செங்குட்டுவன். அப்புறம் அதுவரை படை வாழ்ந்திருக்காங்களடா தமிழன். அமெரிக்க மொழியியல் ஆய்வறிஞர் அலெக்ஸ் கொல்லியர் சொல்றாரு, உலகத்தில் எல்லோரும் பேசிய முதல் மொழி தமிழ்தான் என்று சொல்றாரு. கல்லூரி மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிறாரு, கல்லூரி மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிறாரு. அவர் தமிழ்னு சொல்லவில்லை, தமிழ் அப்படின்னு சொல்றாரே ஒழிய, அதை புரிஞ்சுக்கணும். இப்ப என் தம்பி அர்ஜுன் அமெரிக்கால இருந்து ஒரு தகவல் அனுப்பியிருக்கான். சுசுமுகோனோ அவர் பேரு. அவர் ஒரு மொழியியல் ஆய்வறிஞர். அவர் இறந்துட்டார். அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஜப்பான் மொழியே தமிழிலிருந்து மொழி சொற்களை எடுத்து கட்டமைக்கப்பட்டதுன்னு எழுதியிருக்கிறார். இது போய் பாரு, நான் என்கிட்ட இருக்கு பகிரியில, நான் வேணா அனுப்பி விடுறேன் எல்லாருக்கும். அதை கட்டுரை வடிவத்தில் எழுதியிருக்கிறார். இது எப்படி உருவானதுன்னா, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ரைஸ், அதாவது இந்த நெல்லை விளைய வைப்பதற்கு தமிழர்களை அழைத்து கொண்டு போயிருக்கான், இதை கத்துக் கொடுன்ட்டு. மாசானுவோ புக்கோக்கோ வந்து நம்ம அப்பா நம்மாழ்வாருக்கு குருன்னு நினைக்கிறோம். அந்த மாசானுவோ புக்கோவன் தாத்தாவுக்கே நம்ம அப்பா தான் குரு. நல்லா கவனி, நம்ம கவனிச்சுக்கணும், நீ நல்லா கவனிக்கணும். இந்த நெல்லை எப்படி பயிரிட்டு விளைய வைப்பது என்பதை கற்றுக் கொடுக்க போன தமிழர்கள் மொழியை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து சொற்களை எடுத்து ஜப்பான் மொழியை கட்டமைத்திருக்கிறார்கள் என்று சுசுமுகோனோ என்கிற அந்த மொழியில் ஆய்வறிஞர் எழுதி வச்சிருக்கான். இது நானா சொன்னா இந்த சீமானுக்கு வேற வேலையிடா, எப்பவுமே தமிழ் தமிழ்னு தம்பட்டம் அடிச்சு திரிவான்ட்டு அவன் சொல்றான். அவன் சொல்றான். நம்ம சொன்னா நீங்க எதை கேட்டிருக்கீங்க? சொல்றதை கேட்டிருந்தா ஏன் இப்படி தெருவில் நின்று கத்துறோம்? பேச்சு இறங்கி பேசுனா பேச்சு நல்லா இருந்ததுன்னே சொல்றதுல ஸ்பீச் சூப்பர் பேச்சு தானே. அதுக்கு முன்னாடி ஒரு எஸ்ஸ போட்டு தான் அவனே ஆங்கிலமாக்கியிருக்கான். இந்த முட்டாள் அது புரியாம ஸ்பீச் போட்டுக்கிட்டு இருக்கு. என் பஞ்சிலிருந்து எச போட்டு ஸ்பாஞ்ச் ஆக்கிட்டான்.
எல்லாம் இங்கிருந்து திருடிட்டு போனவன் அயோக்கிய போய் அவன் அவன் மொழியை அறிவின் படிச்சுட்டு தெரியுது. இங்க ஒரு பல முட்டாள்கள். பள்ளிக்கூடம் போகாதவன் அமெரிக்கால இங்கிலீஷ் பேசிட்டு போயிட்டு இருக்கான், அவன் அறிவாளி ஆயிடுவானா? பிரிட்டன்ல பிச்சைக்காரன் இங்கிலீஷ் தான் பிச்சை எடுத்துட்டு இருக்கான், அவன்லாம் பெரிய அறிவாளியா, இன்டெலிஜென்ட்டா? இது ஒரு மடையர் கூட்டம். இனிமேலாவது மானமும் வீரமும் உயிரென்று வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும் இளைய தலைமுறை பிள்ளைகள். அந்த உறுதியேற்கிற நாளாக மதிப்பிற்குரிய நமது தாத்தா காயிதே மில்லத் அவர்களுடைய இந்த பிறந்த நாள் விழாவில் நாம் வந்து அஞ்சாம் தேதி தான் நடத்திருக்கணும். நமக்கு எப்போ உரிய நேரத்தில் நடக்க நடத்த விட மாட்டாங்க. அம்பேத்கர் பிறந்த தினத்துக்கு நினைவு தினத்துக்கு ஒரு கூட்ட நேரத்துக்கு கேளுங்க, அடுத்த அம்பேத்கர் நினைவு தான் கொடுப்பாங்க அனுமதி. இது ஒரு இது ஒரு அரசு. முன்னாடி ஏன் இப்ப முன்னாடி இல்லாத நெருக்கடி போறது? அதிமுக ஆளல, இப்ப பிஜேபி ஆண்டுகிட்டு இருக்கு. இது தெரியுமா தெரியாதா? சூரஜுங்கிற ஒரு மாணவரே, ஐஐடி மாணவரே மாட்டுக்கறி தின்னியான்னு கேட்டு அடிக்கிறான். அடி வாங்கினவன் கண்ணு எதிர்த்து போய் ஒரு ஆஸ்பத்திரியில் இருக்கிறான், மருத்துவமனையில் இருக்கான். அடிச்சவன் எட்டு பேர் மேலே ஒரு நடவடிக்கை இல்லை. யாரோட அரசு? திருமுருகன் காந்தியும் இளமாறன்னு டைசனும் போய் அங்க மெழுகுவர்த்தி கொளுத்துறான். யார் வீட்டு கூரைமா கொளுத்துனான்? மெழுகுவர்த்திக்குள்ள இனம் செத்து போச்சு, அதுக்கு அதுக்கு ஒரு நினைவுக்கு செலுத்தணும்ட்டு ஒரு இரங்கலை செலுத்தணும்னு ஒரு வரக்கம் செலுத்தணும்னு மெழுகுவர்த்தி. இது என்ன தேச துரோக செயல்? இதுக்கு எதுக்கு குண்டா சட்டம்? குண்டா சட்டம் யார் மேல பாஞ்சிருக்கணும்? படிக்கிற மாணவனை எட்டு பேர் சேர்ந்து அடிச்சாம்பார், அவன் மேல பாஞ்சிருக்கணும். அவன் மேல பாயாம அமைதியான முறையில் வணக்கம் செலுத்தணும்னு பாயுதுன்னா யாருடைய ஆட்சி? இது நுட்பமாக கவனிச்சுக்கணும். தலைமைச் செயலாளர் அம்மா கிரிஜா வைத்தியநாதன் கையெழுத்து போடாம குண்டா சட்டம் பாய்ச்ச முடியுது. கிரிஜா வைத்தியநாதன் யார் போட்டது? யாருடைய ஆளு? நீ நுட்பமாக கவனிச்சுக்கணும். எப்பவும் நம்ம போராட்டத்துக்கு கொடி கட்டும் போது ஜெயலலிதா இருக்கும் போதே தடை வராதது இப்ப வருதுன்னா காரணம் என்ன? ஆள்றது பிஜேபி. பிஜேபியின் முதல் எதிரி யாரு? Naam Tamilar Katchi. இப்ப போட்டி இப்படித்தானே போயிட்டு இருக்கு. அவன் பெரிய கட்சிங்கிறான், நம்மளோட ஐம்பது ஓட்டு வாங்கினா அதையும் வச்சியா? இந்த நீ ஆர்கே நகர் இடைத்தேர்தலை ஏன் ராஜா நடத்தல? ராஜா ஏன் ராஜா தள்ளி விட்டா? பணத்தை காரணம் காட்டி தள்ளி தப்பிச்சுக்கிட்டா. இல்லைன்னா இங்க பள்ளிச்சிருப்ப. அங்க கதை தெரியுமில்ல உனக்கு? சண்டை நடக்குது, சண்டை நடக்குது. இவன் மொக்குக்கு மொக்கு திருட்டுக்கோழி பிடிப்பான்ல, அப்படி உட்காந்து தொப்பியை போட்டுக்கிட்டு இதை போட்டுக்கிட்டு அப்படி உட்காந்துக்கிட்டு எல்லாம் காசு. நான் தான் போயிட்டு இருக்கேன் மக்களை பார்க்கணும். அங்க மூணு பேர் இருந்து அதுல பெரிய பண்பாளங்க நம்ம சொந்தக்காரங்க. இவன் நம்ம ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வருஷம் நின்றுகிட்டு கொடுக்காதே நோட்டை கெடுக்காதே நாட்டைன்னு அவன் தொப்பி இப்படி இழுத்து செட்டில் ஆயிடான்.
காசை கொடுத்து ஓட்டாங்கன்னா போனான். இவ்வளவு நேர்மையாளர்கள், இவ்வளவு பெரிய பலமுள்ளவர்கள் ஓட்டு காசு கொடுக்காம வந்து நிக்கணும். என்னைக்கு வாக்குக்கு காசு கொடுக்க துணிஞ்சிட்டியோ அன்னைக்கு செத்துருச்சு உன் தத்துவம், உன் கட்சி அழிஞ்சிருச்சு. அதான முக்கியம். அங்க காத்திக்கிட்டு போனோன்னா பார்த்தா எங்க இருந்துரா வந்தாங்க, இப்படி ஒரே மாதிரி மட்ட பசங்களை கிளம்பிட்டாங்கன்னா பாய்ந்துட்டான். சர்வே எடுத்து பார்த்தான், நம்மள அந்த விளையாட்டுல சேர்க்கல, கருத்து கணிப்புல. இங்க பாருங்க, திமுக, அதிமுக, அம்மா அணி, புரட்சி தலைவி அம்மா அணி, தீபா, இதில் பாஜக இதெல்லாம் இருக்கு. எங்கடா நானு இல்ல. டேய் என்னை சப்ஸ்டியூட்லயா சேர்த்துக்குங்கடா, போட்டு விடுங்கடா. ஆஹா போட்டேன், புதிய புதிய தலைமுறைக்கு போட்டேம்மா. டேய் போட்டிடுறேன்னு கூப்பிட்டு விவாதத்தெல்லாம் பங்கேற்று பேச வச்சில, அப்ப என்ன போட்டிடுறேன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே மாற்றத்திற்கான கட்சி எது முதல்ல ஓடியாந்துட்டு Naam Tamilar. ஏ தூக்குடா தூக்குடா தூக்குடா. பல பேருக்கு அல்லு கலண்டுருச்சு, எடுத்துட்டான். அங்க பார்த்தான், இப்ப ஒன்னு ரெண்டு மூணு இதுக்குள்ள சண்டையில Naam Tamilar முன்னேறி போயிட்டுது. ஒன்னு ரெண்டாவது இடம் மூணாவது இடம்னு வந்தோடனே நம்மளை கடைசி தீபாவுக்கும் பின்னாடி இருக்கு பாஜக. சிரிக்காத, உண்மையில. உடனே பார்த்தான் பார்த்தேன், சரி ரொம்ப கவலைப்பட்டு போயிடுவோமா, அப்ப என்ன பண்றது, பணத்தை கொடுத்தாங்க பணத்தை கொடுத்தாங்க, தூக்கு ஆட்டத்தை கழிச்சு விட்டு தோத்து பண்ண அடிச்சு கழிச்சு ஆடுவோம்பா, என்னப்பா நீ கல்லா சாடுறாய்ப்பா. இவன் நேர்மை பத்தி ஓட்டுக்கு. இப்ப எங்க ஐயா தமிழர் மணி என்று கேட்கணும், உங்க ரஜினிகாந்த் வந்து ஓட்டு காசு கொடுப்பாரா இல்ல கொடுக்காம வந்துருவாரா? நாங்க கொடுக்க மாட்டோம். தமிழ் மீது, தாய் மீது, என் தலைவன் மீது ஆணையா வாக்கு காசு கொடுக்க மாட்டோம். வாக்கிற்கு காசு கொடுக்க மாட்டோம். நாங்கள் கொடுத்த வாக்கை உயிரை கொடுத்தேன்னு நிறைவேற்றுவோம். அதான் முக்கியம். இங்க பல பேர் பைத்தியக்கார போய் என்னை வந்து இப்தார் விருந்துல சீமான் பங்கேற்க மாட்டாரு, அதனால இஸ்லாமியர்களுக்கு எதிரின்றான். சரி, ஏதாவது ஒரு நாள் தொப்பியை போட்டு ஒன்று நோம்பு கிஞ்சி குடிச்சா வாழாயிருமா? விஜயகாந்த் ரஜினிகாந்த்லாம் வந்து உங்க கூட தொப்பியை போட்டு நோம்பு கிஞ்சி குடிச்சா வாழாயிருவாரான்? நான் உன் உணவுக்கானவன் அல்ல, உன் உணர்வுக்கானவன், உன் உரிமைக்கானவன், உன் உயிருக்கு உயிராக நிற்பவன். அதனையும் புரிஞ்சுக்கணும். எனக்கு எத்தனை மாமச்சனும் சித்தப்பன் பெரிய இஸ்லாம்ல தினம் நோம்பு கஞ்சி வருது, வீட்டில் வச்சு குடிக்கிறேன், எல்லாருக்கும் கொடுக்குறேன். நீ அங்க பிரியாணி போடும்போது நானும் கிடா வெட்டி பிரியாணி போட்டு எல்லாருக்கும் கொடுக்குறேன். நான் உன்னோட உட்காந்து கஞ்சி குடிச்சா தான் வாழ. உன் மேல அடி விழுந்தா உலகத்துல எதை முதல்ல வெடிச்சு துடிச்சு காத்துக்கு வருவான்னு பாரு. என்னை விட்டா உனக்கு நாதி கிடையாது.
நீ நீ ஏதோ ஒண்ணு, நானும் எதிரி, நான் நல்லவன் இல்லை, நான் கெட்டவன், உனக்கு யார் நல்லவன் யார் உன் நண்பன் சொல்ல அவனோட நான் வரேன் சொல்லு, நானும் வரேன். அப்புறம் ஏன் பேசிட்டு இருக்கிற நீ? எத்தனை கேள்வி என்கிட்ட கேட்கிற, எவ்வளவு தத்துவத்தில் சந்தேகத்தில், அது எப்படி பண்ணிட்டீங்க, இது ஏன் இப்படி பண்ணிட்டீங்க, முருகனை ஏன் முப்பாட்டேன்ட்டீங்க? காகிதமில்லத்து எப்படி சீமானுக்கு தாத்தாவோ அப்படிதான் முருகனும் முப்பாட்டன். அதை விளங்கிக்கணும், அது அது போட்டு குழப்பிக்க கூடாது, புரியுதா? அதை புரிஞ்சுக்கிறணும். மலையாளியா மாறி போயிட்டான் நம்ம சேரப்பட்டம் பிள்ளைங்க. மலையாள மொழிக்கு செம்மொழி உரிமை கேட்கிறான், தகுதி கேட்கிறான். அதுக்கு என்ன பண்ணி கொடுத்தான்? தொல்காப்பியத்தையும் சிலப்பதிகாரத்தையும் கொடுத்தான். இலக்கண நூல் இருந்தா என் இலக்கண நூல், உன்னுடைய தொல்காப்பியத்தை அவன் கொடுத்தான். ஏன் அவனுக்கு அதான் இலக்கண நூல், நீ விளங்கிடணும். சிலப்பதிகாரம் நீ நீ என்ன பண்ற? தமிழ் சில சில தமிழ் காப்பியங்கிற, அவன் ஏன் காப்பியங்கிறான், ஏன் எழுதுறாங்க ஏன் பாட்டேங்கிறான். உனக்கு புரியுதா? இப்ப எப்படி நீ இதை மறுக்க முடியாதோ அது மாதிரி இதையும் நீ மறுக்க முடியாது. போட்டு குழப்பிக்கிறத, எங்களை ரொம்ப போட்டு உரசி தேய்ச்சி விட்டுறாத. கடைசியா ஒண்ணும் இருக்காது, கையை தடைச்சிட்டு போடணும். நாங்க கொஞ்சோண்டு இருக்கிறோம், இதெல்லாம் விட்டுரு, எங்க கூட வா, வலிமை சேரு. இல்லைன்னா விலகி நின்று வேடிக்கை பாரு. உன்னை அடிக்கும் போது முதல்ல பாஞ்சு தடுக்கிறவன் யாருன்னு பாரு, அப்புறமா உனக்கு நம்பிக்கை வருதான்னு பாரு. எனவே என் அன்பிற்குரிய சொந்தங்கள், அருமை உடன் பிறந்தவர்கள், நமது பெருமைக்குரிய தாத்தா காயிதே மில்லத் அவர்களுடைய நினைவை போற்றி அந்த பெருந்தகைக்கு நம் வணக்கத்தை செலுத்துகிற இந்த நேரத்தில் தமிழ் பிள்ளைகள் பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, மது, மத போதை, பெண்ணி அடிமைத்தனம், இது ஏது மற்ற ஒரு தூய சமூகம் படைப்பதற்கு உறுதியை.